உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இதை செய்யாதீங்க. முதல்ல dhanusu rasi நேயர்களே, இதை நீங்க செய்யாதீங்க. ஏற்கனவே கடந்த 7.5 ஆண்டுகள் ஏழரை சனியினுடைய பலன்களை எல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. அதுல கற்ற பாடங்கள் எல்லாம் என்ன, அதில் நீங்கள் செய்த தவறுகளை எல்லாம் செய்யாதீங்க. அதில் யாருக்கெல்லாம் நீங்கள் நல்லவர் என்று உதவி செய்து ஏமாந்தீர்களோ, யாரெல்லாம் தீயவர்கள் என்று விலகி நின்றீர்களோ, அவர்களுடைய நிலைப்பாடுகள்லாம் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்றெல்லாம் கூர்ந்து கவனித்து இதை செய்யாதீங்க. முதல்ல தான தர்மம் அப்படிங்கிறது பாத்திரம் அறிந்து பிச்சையிடுவோம்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள பார்த்து அவங்களுக்கு இது தகுதியானவங்க தானா, ஏன்னா அவங்கள ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுறாங்களே. கும்பிடு போட்டா போதும், dhanusu ராசிக்காரங்கள்ட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு ஆக வேண்டியதை பார்த்துட்டு போயிடுவாங்க. நல்ல நெருங்கிய உறவுகள், நட்புகள், அதே மாதிரி இந்த சமூகம் சார்ந்த விஷயங்கள், பொது விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டது, இதிலெல்லாம் கடந்த 7.5 ஆண்டுகள் ஏற்பட்ட அனுபவங்களை வைத்துக்கொண்டு அதை கரெக்ஷன் பண்ணுங்க. இதை செய்யாதீங்க. முதல்ல எதை, யாரையும் அவ்வளவு எளிதாக நம்பாதீர்கள். ஒரு செயலை, ஒரு dhanusu rasi அன்னைக்கு வர்றாருங்க, அவங்க மனைவி என்ன சொல்றாங்க, சார் இவர் எது சொன்னாலும் நான் சொன்னது எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு, அவருக்கு அட்வைஸ் பண்ணாலே பிடிக்க மாட்டேங்குது. ஆமாம்மா, அவரு குருவோட ராசி, குருவை போய் நீங்க அறிவுரை சொல்லலாமா? அப்ப ஆலோசனை சொல்லுங்க சார், சொன்னதை கேட்டாதானே. அப்போ dhanusu rasi நேயர்களே, எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்பும் நீங்க ஒரு டீம் வச்சுக்கங்க, அல்லது ஒரு நல்ல ஆலோசகரை வச்சுக்கங்க. அவங்களிடம் ஒரு சஜஷன் கேட்டு செய்யுங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க. அள்ளி கொடுப்பதை முதலில் கிள்ளி கொடுங்கள். ட்ரையல் பார்த்துக்கலாம்ல. ஏன்னா உங்களுடைய அந்த நேச்சர் ஆஃப் the mentality என்ன, குரு குரு என்றால் வெளிச்சம். ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், அந்த இடத்துல அவங்களுடைய சூழ்நிலையை பார்த்து அதற்கு உடனடியாக உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் நல்ல எண்ணம். இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னா அந்த சூழ்நிலை அது சரியானதுதானா, அது அவர்களுக்கு இது செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறதா பார்த்து செய்யுங்க. அடுத்தது, எந்த ஒரு செயல்களையுமே நீங்கள் அடுத்தவங்களை நம்பி முழுசாக விட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு மோசம் செய்வார்கள். அதெல்லாம் தான் உங்களுக்கு கடந்த கால அனுபவங்களை நான் சுட்டி காட்டினது. அதே மாதிரி யாரையும் எளிதில் நீங்க, அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களும் நம்மள மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் dhanusu rasi நேயர்களே, உங்களை போன்று இன்னொரு dhanusu rasi வேண்டுமானாலும் இருக்கலாம்.
அதன் பிறகு இந்த மனிதர்களை கூர்ந்து கவனித்து செயல்படணும். இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னா உங்களுடைய சக்தியை மீறிய தொழில், இன்வெஸ்ட்மெண்ட், இதையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து என்ன தொழில் செய்யலாம், எப்படி செய்யலாம் என்று ஒரு அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணாம உடனடியாக இறங்கிறாதீங்க. நீங்க உங்க மனசுல என்ன படுதோ அதை தொழிலாக செய்வீங்க. அந்த தொழில் நஷ்டமாயிடுச்சுன்னா அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. அதே மாதிரி அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது எல்லாமே உங்களுடைய மூளையின் வழியாகத்தான் வெளிப்பாடாகத்தான் இருக்கும். இந்த நேரத்தில் தான் மனைவி அல்லது கணவனுடைய ஆலோசனைகளை கேட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்றது. இதை செய்யாதீங்க தனுசு ராசி நேயர்களே அப்படின்னா ஆழம் தெரியாமல் காலை விடாதீர்கள். ஆழம் தெரியாமல் காலை விட்டு உங்களுடைய மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வந்துட்டோம், இறங்கிட்டோம், ஏற மாட்டோம், இறங்குவோம், மறுபடியும் இறங்குவோம், மறுபடியும் இறங்குவோம். நமக்கு கௌரவ பிரச்சனை இது பல இதில் வந்து நமக்கு ஏற்படுத்துதுங்கிறதுனால மீண்டும் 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 நீங்கள் பாட்டுக்கு உள்ளே இறங்கி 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 பெரிய லாட் ஆஃப் மணியை உள்ளார போட்டு எடுக்க முடியாமல் இப்போ ஏறுவீங்க. எனவே இதையெல்லாம் செய்யாதீங்க தனுசு ராசி நேயர்களே. கொஞ்சம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் அதே மாதிரி நடப்பு தசாபுத்திகளையும் லக்ன ரீதியாக ராசியினுடைய தொடர்பை, ஏன்னா எல்லா ஒரு 70 கோடி பேருமே தனுசு ராசி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்கிறதுக்கு தான் லக்கணம் வந்து கொஞ்சம் அவங்க ஷேர் 1.25 பலம் லக்கணம், 3/4 பலம் ராசி, அதையெல்லாம் பார்த்து செயல்படுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.